தமிழ்நாட்டில் குலத்தொழிலை அனுமதிக்க மாட்டோம் என சொல்லும் திமுகவை ஏன் எதிர்க்கவில்லை என்று vishwakarma சமுதாயத்தினர் மத்தியில் பாஜக எம்எல்ஏ vanathi srinivasan ஆவேசமாக பேசும் வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாசமுள்ள மனிதனப்பா, நாம் மீச வச்ச குழந்தையப்பா.
ஆஹா, இதோ வந்து விட்டார் காளையை அடக்க நமது சொக்கம்பட்டி சிங்கம் குழந்தை சாமி.
ஆபீசர், இன்னொரு தடவை பண்ணுங்க.
ஏன்?
இன்னொரு தடவை பண்ணுங்க. <laughs> 10 பைசா செலவில்லாம ஃப்ரீயா நமக்கு ஒரு மாடல் கிடைச்சிட்டா ஆபீசர். வாடி என் கரீனா சோப்ரா.
முடிச்சிடலாம்.
கோவை செல்வபுரத்தில் திருமண மண்டபத்தில் அச்சமுதாய மக்களிடம் பேசிய அவர், மத்திய அரசின் vishwakarma தொழில் திட்டத்தை தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் அமல்படுத்தவில்லை என்று கூறினார். இந்த திட்டத்தை vishwakarma சமுதாயத்தினரை எதிர்ப்பது பாஜகவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
கொஞ்சம் காமெடி பண்ணா வில்லன்றதே மறந்துடுவீங்களா? திரும்பி வில்லன்றத ஆரம்பிச்சா தாங்க மாட்டீங்க. டேய் வாடா, மிஸ்ஸையத்தான் முறுக்கி வந்த போதும் போதும், எதிரிகளுக்கு கொலை நடுங்கு போகும் போகும். டான் டடரட்டான் டடரட்டன் டட்டான் டட்டான் டடரட்டன் டட்டான் டட்டான்.
என்னடி வாய்ஸ் இது?
ஒரு தொழிலை மேம்படுத்துறதுக்கு கடன் கொடுக்குறவங்க 30 வயசுக்காரருக்கு கொடுக்கலாம். ஐயா, நான் 10 வருடமாக இந்த தொழிலை செய்கிறேன், என்னால் செய்ய முடியல, எனக்கு கடன் இருக்குது, எனக்கு புதிய கருவிகள் வேண்டும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கடன் கொடுத்தா அது நியாயம். 18 வயசில் படிக்க வருகிற மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசு அவங்க படிக்க வந்தால் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்டுனா 5 மார்க் போடுது. நீ அரசு பள்ளியில் படித்த பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் உயர்கல்வி படிக்கிற வரைக்கும் மாதம் 1000 ரூபாய் உங்கள் பேங்க்கில் நாங்கள் போடுறோமா, நீங்கள் வந்து படிங்க அப்படின்னு கூப்பிடுறோம். கிராமத்திலேருந்து நகரத்துக்கு வந்து படிக்க முடியாத பசங்களுக்கு, ஆண் பெண் குழந்தைகளுக்கு பஸ் பாஸ் இலவசமாக கொடுத்து படிக்க வாங்கன்னு கூப்பிடுறோம். இப்படிப்பட்ட ஒரு மாநிலம் இந்த இந்தியாவுக்குள்ள இருப்பதை பார்த்த பிறகும் 18 வயசுல பையனுக்கு கல்லூரிக்கு அப்ளிகேஷன் போட வேண்டியதை விட்டுட்டு எங்க அப்பா தொழிலை நான் செய்கிறேன், எனக்கு வந்து கருவியும் கடனும் கொடுங்க அப்படின்னு கேட்க வைக்கிற அப்பட்டமான குலத்தொழிலை கண்டிக்கக்கூடிய அறிவே தமிழ்நாட்டுக்கு மட்டும்தானங்க இருக்கு.
ஏன் அடிக்கிறனா? அடிப்பேன் ஆசை தீர உனப்படி. அத உங்க கொப்பை கேட்டானா, உங்க ஓட்டா கேட்டானா, அல்லது நீ தான் கேட்டியாடி? எல்லாருமா சேர்ந்து வேடிக்கை தாண்டி பாத்தீங்க. ஏய் கேக்குறல, பாத்துக்கிட்டே இருக்க.
மக்கள் நலனுக்காக ஒரு அரசு இருக்கணும். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு இந்த ஸ்கீமை கொண்டு வர்றதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்கல்ல, is to strengthen and nurture the guru shishya parampara. And ரொம்ப வெளிப்படையாக போட்டிருக்காங்க, யார் கேட்டுற போறா அப்படின்ற துணிச்சல்ல family based practice of traditional skills. Family based practice of traditional ஸ்கில்ஸ்னா இது குலத்தொழிலை சொல்லாமல் வேற எதை சொல்லுது?
இப்ப எங்கடி ஓடுற? என் பொழப்புல மண்ணள்ளி போட்டு ஓடுறியா? பிள்ளைய அமனமா உனக்கு பாபசு, உனக்கு ரோசா, உனக்கு.
நான் வந்து உனக்கு கல்லு சிலை செய்வேன், கல்லை சிலையாக்கி விட்டுருவேன், பாத்திரம் தேய்க்கிற அந்த கண்ணார் தொழில் நான் பார்ப்பேன், தச்சு வரக்கூடிய தொழில் எல்லாம் செய்வேன், இந்த நீ தூக்குற பாத்திரம் அதை எல்லாத்தையும் நான் தான் உனக்கு செஞ்சு கொடுப்பேன். ஆனா செஞ்சு கொடுத்து நானா ஒரு ரோட்ல நிக்கணும். ஆனா நீ பூஜை செஞ்சு என்னது சுவாக, உங்க பேரை சொல்லுங்க, சுவாக, உங்க பேரை சொல்லுங்க, நமஸ்தே, உங்க நீ நமஸ்தே சுவாக சொல்றதுக்கு உனக்கு நாங்க 50 100 போடுற பிச்சை காசு யாசகத்துல வாழக்கூடிய நீ எங்களுடைய ஐந்தொழில குறை சொல்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு?
குழந்தைய அழைச்சுண்டு எங்க போற? என் பையன் பள்ளிக்கூடத்துல படிக்க போறான் சாமி. உன் பையன்லாம் பள்ளிக்கூடத்துல படிச்சா உனக்கு அடுத்து வெட்டியா வேலை பாக்குறது யாரு? கொஞ்ச நாளைக்கு நீயும் உன் புள்ளையும் பாருங்க.
ஒரு காலத்துல ஸ்ரீரங்கத்துல எனக்கு தெரியும் யாதவர்கள் அத்தனை பேர் இருந்தான். ஒவ்வொரு நாளும் காத்தால வந்தோன்னா மணி அடிச்சுட்டே பால் வித்துட்டு வருவான். இப்பெல்லாம் எங்கேயும் மணி அடிச்சு பால் விற்கிறது கிடையாது, ரொம்ப ரேர். பால்காரர் வருவாரு நம்ம நன்னாவே தெரியும். வண்ணான் அத்தனை பேர் இருந்தாங்க. எல்லா குலத்தொழிலாம் ஒழிச்சிட்டோமே, நம்ம குலத்தொழிலாம் அழிச்சிட்டோமே.
ஏன்னா டாக்டர் இன்ஜினியர் ஆயிட்டாங்களோ?
யோ பேசு, பேசியா, பேசுடா, பேசுடா, கோத்த பேசுடா, பேசி பேசி கௌத பாடு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆறுங்கிறவன் அடியாளு, ஆள் சேர்க்கிறவன், எச்சி சோறு துன்ற வேலைக்காரன் இல்ல. போதுண்டா சாமி, வேணாண்டா அந்த தொழிலு.
கேட்கறதுக்கே முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய இந்த திட்டத்தோட பேர் தான் vishwakarma yojana. நம்மள சில பேர் யோசிக்கலாம், கைத்தொழில் கத்துக்கிறது நல்லது தானேன்னு. 18 வயசு பூர்த்தியான மாணவ மாணவிகளுக்கு கைத்தொழில் சொல்லிக் கொடுக்கிறது நல்ல விஷயம். அது பொதுவா இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை, அதை நம்ம வரவேற்கிறோம். ஆனா அந்தந்த குலத்தை சார்ந்தவங்க தான் அந்த குலத்தொழிலை செய்யணும்னு குலத்தொழிலை ஊக்குவிக்கிற இந்த திட்டத்துல முக்கியமா அவங்க தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய 18 கேட்டகரிஸ் என்னன்றதை பார்த்தா உங்களுக்கே தெரியும். குயவர்கள், கொள்ளர்கள், செருப்பு தொழிலாளர்கள், பாரம்பரிய பொம்மை தயாரிப்பவர்கள், மீன்பிடி வலை தயாரிப்பவர்கள், சுத்தியல் பூட்டு தயாரிப்பவர்கள், ஆயுதம் தயாரிப்பவர்கள், துடைப்பம் தயாரிப்பவர்கள், பாய் கூடை தயாரிப்பாளர்கள், பொற்கொள்ளர்கள், தச்சர்கள், கொத்தனார்கள், முடித்திருத்துபவர்கள், சலவை செய்பவர்கள், தையல்காரர்கள், சிற்பிகள் மற்றும் கல் செதுப்பவர்கள். இப்படி இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய 18 தொழில்களை ஊக்குவிக்கிறதுக்காக மட்டுமே இந்த vishwakarma ஸ்கீம்ன்றது இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு.
கூட படுத்துக்கொண்டே தூங்கும்போது தலையில களை தூக்கி போற துரோகம் நான் காமிச்சிட்டல.
உன்னை சும்மா விட மாட்டேன். நான் நல்லது நடக்கணும்னு பார்த்து பார்த்து அனுப்புன அப்பாவிங்களை ஏன்டா கொளுத்துனீங்க? அவன் இல்லாதவன் இருக்கணும் தானே. இந்த இல்லாதவன் இருக்கிற உன்னை என்ன பண்ண போறேன்னு ஒருத்த பாரா.
ஆட்சி பொறுப்பேற்கும் போது வேலையின்மையோட ரேஷியோ 5.4% இருந்துச்சு. ஆனா இப்போ 7.95% அதிகரிச்சிருக்கு. பிரதமர் அமித்ஷா, பிரதமர் மோடி இந்தியாவை முன்னோக்கி கொண்டு போவார்னு பார்த்தா எங்க கூட்டிட்டு போறாருன்னு இந்நேரம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் மக்களே மீண்டும் நினைவூட்டுறோம், beware of BJP.
Sambar ஆப்பு எனக்கு.
நாஞ்சில் சம்பத் கூட சொல்லிட்டு இருந்தாரு, மேளம் தட்டுபவர்கள் அப்படின்னாரு. எனக்கு உடனே கருணாநிதி தான் ஞாபகம் வந்தது.
வெக்கமால இந்த ஜாதிக்கு பிறந்தோன்னு சொல்றதை விட இதை சாதிக்க பிறந்தோன்னு சொல்லுங்கடா, நாடு உங்களுக்கு சல்யூட் அடிக்கும்.
அவர் எதுக்கு அதே தொழில் செஞ்சிருக்கலாமே அப்படின்னு நாங்க இப்போ அது நாகராஜ்
வாசுதேவன்.
எவ்வளவு ஜாதி உணர்வு உங்களுக்கு இருந்தா இதை பேசுவீங்க திரு வாசுதேவன்
சொன்னாரு.
வம்சத்தில் பிறந்த அனைவரும் மகிழ்மதியின் அரியாசனத்திற்கு அடிமையாக இருப்போம் என்று என் முன்னோர்கள் எப்போதோ வாக்கு கொடுத்து விட்டார்கள்.
நாகராஜ்
எவ்வளவு ஜாதி வெறி உங்க உள்ளத்துல ஆழமா இருந்தா இதை பேசுவீங்க.
வன்மத்தோட, ஜாதி வன்மத்தோட
இல்ல, வக்கரம், வன்மம் இல்ல,
வக்கரத்தோட பேசுறதா தான் நான் பாக்குறேன். அவங்க பண்ண இத்தனை அசிங்கத்தினால தான் 75 வருஷ திராவிட ஆட்சியில எல்லாம் இருக்கிறாங்கன்னா 2000 3000 வருஷமா இந்து மதத்துல என்ன அப்படின்னு கேட்கற எவ்வளவு நேரம் இது? 2000 வருஷம் இந்து மதத்துல பண்ணதுனால தானே இதெல்லாம் ரோட்ல உட்காந்துருக்கோம் நாங்கெல்லாம். நீங்க பண்ண வேலை தானே, நீ எங்ககிட்ட எல்லாத்தையும் புடுங்கினதுனால தானே, அதனால தானே ரோட்ல வந்து உட்காந்துருக்கோம், செருப்பு தைக்கிறோம், மழை ஆள்றோம், எல்லா வேலையும் பண்றதுனால இந்து மதத்தினால தானே, நீங்க ஜாதி கொண்டு வந்து உட்கார வச்சதுனால தானே.
நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி இந்த ஆள் பெரிய உத்தமரும் இல்ல, அத்தனையும் பித்தலாட்டம், அயோக்கிய ரவுடி, கொலகாரன்.
நீ பண்ண வேலைனால தான் இங்க நின்றுருக்கோம். 75 வருஷம் திராவிட ஆட்சியில தான் நான் இன்னைக்கு படிக்க வந்திருக்கிறோம். இன்னைக்கு லோன் வாங்குற அளவுக்கு வந்திருக்கிறோம். லோன் வாங்குறதுக்கு உனக்கு கொடுக்கறதுக்கு உன்னோட இடத்துல இருந்திருக்கா? என்னைக்காவது கோயில்ல வச்சிருக்க அந்த காசுல இருந்து என்னைக்கா எடுத்து கொடுத்திருக்கியா? நீ கொடுத்திருக்கியா முதல்ல? அதெல்லாம் எடுத்து முடிஞ்சதுல எல்லாம் வாங்கி வாங்கி தானே போட்டீங்கல்ல. கோயிலுக்கு வெளியே நிக்க வச்சவன் தானே நீங்க. 2000 வருஷமா வெளியே நிக்க வச்ச நீங்க எங்களை பார்த்து பேசுறீங்க இல்லையா?
இந்த பாடி ஏத்துமா எங்காவது எரிங்கடா.
எங்களை பார்த்து பேசுறீங்க நீங்க. கேக்குறேன், இந்த லோன் தர்றதுக்கு, இந்த லோன் தர்ற இல்ல 1 லட்சம் 2 லட்சம் தர்றதுக்கு ஏன் 50 லட்சம் கொடுங்க, 1 கோடி ரூபாய் கொடுத்தா ஏன் வலிக்குதுன்னு கேக்குறோம்ல, அதுக்கு என்ன சொன்னீங்க நீங்க? தகுதி இருக்கான்னு கேக்குறீங்க இல்லையா? தகுதி இருக்கான்னு கேக்குறீங்க இல்லையா?
5 அறிவு இருக்கிற யானைக்கு மதவெறி பிடிச்சா காட்டளிக்கும், மேட்டளிக்கும், மரத்தளிக்கும். அதையும் மீறினா தான் தலையில மண்ணை வாரி போட்டுக்கும், அதோட இனத்தை அழிக்கவே அழிக்காது. ஆனா 6 அறிவு இருக்கிற மனுஷனுக்கு மதவெறி பிடிச்சா தன்னோட இனத்தை மட்டும் தான் அழிக்கிறான்.
ஏன் 50 லட்சம் 1 லட்சம் ஏன் கொடுக்க கூடாது? 1 கோடி ரூபாய் ஏன் கொடுக்க கூடாது? இப்ப கொடுக்குற 1 லட்சம் ரூபாயில பொருள் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, அது 18,000 ரூபாய் ஜிஎஸ்டி கட்டும். நான் அதை ரத்து பண்றீங்களா முதல்ல?
எனக்கு தேவை பதவி, பணம், அதிகாரம்லாம் இல்லை சார். என் சனங்களோட நிம்மதி, அவங்கள அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்.
அதுக்கு குறுக்க யார் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் தட்டி கேட்பேன்.
யோக்கியனா பண்றீங்களா அதை? இங்க கர்மா, இந்த விஸ்வகர்மால வாங்கக்கூடிய ஒவ்வொரு தொழில் 18 தொழிலுக்கான ரா மெட்டீரியல் வாங்குறதுக்கு 12,000ல இருந்து 18,000 இருந்து 28,000 வரைக்கும் ஜிஎஸ்டி போடுறீங்கல்ல. 1 லட்ச ரூபாயில 12,000 ரூபாயும் 18,000 ரூபாய் புடுங்கிடுறீங்க. அந்த பொருளை கொண்டு போய் விற்க முடியாது. அப்ப ஜிஎஸ்டி காம்பன்சேட் பண்ண முடியாது. இத்தனையும் பண்ணி ஏமாத்திட்டு, இதை தவிர அதுக்கு நான் வந்து வட்டி வேற கட்டணும்.
அதுக்கு பதிலாக நீ என்கிட்ட நீ எல்லாம் பெரிய மனுஷனு நாளும் கிழமை பார்த்து காத்துக்கிட்டு இருந்த பாரு, என்ன சொல்லும்.
இதுக்கப்புறம் கொரோனா காலத்துல இவங்க வாங்கின ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வேலை இல்லாம 6 மாசம் இருந்தப்பவும் பேங்க்ல லோனை திரும்ப கட்டணும், வட்டியை திரும்ப கட்டணும்னு சொல்லி கழுத்து நெரிச்சவங்க தானே நீங்க. இப்ப 1 லட்ச ரூபா கொடுத்து எங்களுக்கு ஏதோ நல்லது பண்ண சொல்றீங்க. நான் கேட்கிறேன், 1 லட்ச ரூபா இல்ல, எங்களுக்கு 50 லட்ச ரூபா கொடுங்க, 1 கோடி ரூபா கொடுங்க, கொடுப்பீங்களா? அதான் கேட்கிறோம். இந்த 1 லட்ச ரூபா பிச்சை போட வேணாம். 1 லட்ச ரூபா வச்சு ஒரு வேலையும் பண்ண, ஏன்னா அதுல 18,000 ரூபா வரைக்கும் ஜிஎஸ்டியில புடுங்குவீங்க நீங்க.
ஒழுங்கு மரியாதை நீ பார்த்துருந்த வேலையை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு ஊரை பார்த்து ஓடி போயிடு. நன்றி, வணக்கம்.